இங்கு அசைவத்துக்கு இடமில்லை. நல்லூர் எங்கள் புனித
ரெண்டாம் தேதிக்கு பிறகு இதே ஆணையாளரை நான் சபையில ஒழுப்பி வச்சு
திருவிழா, நல்லூர் திருவிழா என்றால் களை கட்ட தொடங்குகிற ஒரு கலாச்சார பூமியிலே வரிகள் போடுற இடத்துக்கு அருகில்
அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை. வழக்கு தாக்கல் நாளைய தினம் நீதிமன்றத்திலே நடைபெற இருக்கிறது. அடிப்படை மனிதாபிமானமும் இல்லாமல்
நேர்த்தி செய்கின்ற காவடிகள் அனைத்தும் இந்த வீதியால் தான் செல்லுகின்றது. அந்த
சூழலை கெடுக்கிற ஒரு செயற்பாடாக தான் இருக்குது. இந்த
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய முன்வீதியில், அதாவது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் யாழ் மாநகரசபைக்கு முன்பாக அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட பரிஸ்டா என்ற பன்னாட்டு மாமிச உணவகத்துக்கு எதிராக சைவ அமைப்பினர் இன்று இருபதாம் தேதி மாலை நான்கு முப்பது மணியளவில் எதிர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. குறித்த பகுதியில் மாமிச உணவகம் திறப்பதற்கு அனுமதி இல்லாத நிலையில் இந்த உணவகத்துக்கான கட்டுமான பணிகள் அனுமதி இல்லாது இடம்பெற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் பரிஸ்டா என்ற அசைவ உணவகத்துக்கு எதிராக நீதிமன்றத்தில் யாழ்ப்பாணம் மாநகர சபையால் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இது குறித்து இந்த காணொலியில் பார்வையிடுவோம் பாருங்கள்.
அதனை பாதுகாப்போம்.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
யாழ் மாநகர சபையே யாழ் மாநகர சபையே சைவர்களுக்கு ஒரு பதில் சொல்.
தூங்காதே. தூங்காதே. உடனடியாக பதில் வேண்டும்.
அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு. அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு.
அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு.
அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு.
அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு.
அசைவ உணவகத்தை
தூண்டாதே தூண்டாதே இனவாதத்தை தூண்டாதே. தூண்டாதே தூண்டாதே. தூண்டாதே தூண்டாதே.
தூண்டாதே.
தூண்டாதே தூண்டாதே.
தூண்டாதே.
தூண்டாதே தூண்டாதே.
தூண்டாதே.
குழப்பாதே குழப்பாதே மத நல்லிணக்கத்தை குழப்பாதே. குழப்பாதே குழப்பாதே.
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை. பூமியில்
கம்பெனிக்கு வேலையேது.
கலாச்சார பூமியில்
கலாச்சார பூமியில்
குழப்பாதே
குழப்பாதே குழப்பாதே குழப்பாதே குழப்பாதே குழப்பாதே குழப்பாதே.
மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே. மூடு மூடு.
அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை நல்லூரங்கள் நல்லூரங்கள் நல்லூரங்கள்.
வீதியிலிருந்து தற்காலிக அனுமதி அடிப்படையில் காவல்துறையினர் போக்குவரத்து செய்கிறார்கள்.
மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, ஆணையாளரே, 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 நல்லூரங்கள் உணவகத்தை மண்ணில் கலாச்சார மண்ணில் ஆணையாளரே, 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 ரெண்டு ரெண்டு பேரும் வந்து உள்ள பார்க்கலாம் ஐயா. ரெண்டு பேர் வரோம் ஐயா. ஐயா ரெண்டு பேர் ரெண்டு பேர் வாரதுக்கான வேலை ஐயா. ஐயா ரெண்டு பேர் வாரதுக்கான வேலை ஐயா. ரெண்டு பேர் வாரதுக்கான வேலை ஐயா. நீங்க மக்கள் மக்களை மறைக்கிறீங்க, பொதுமக்களை மறைக்கிறீங்க, பொதுமக்களை மறைக்கிறீங்க ஐயா. ஐயா பொதுமக்களை மறைக்கிறீங்க. இப்ப இப்ப அலுவலக நேரம் ரெண்டு பேர் வாரதுக்கான மாதிரி இருக்குது. ரெண்டு பேர் தான் நான் இல்லைன்னா நாங்கள் வேற மாதிரி போவோம். ரெண்டு பேர் ரெண்டு பேர் வர போறோம்.
ரெண்டே ரெண்டு பேரா சந்திக்க போறோம். சரி சரி சரி, கேட்டு வரட்டும், கேட்டு வரட்டும்.
அனுமதி இல்லாத கடை இருக்கு ஐயா. கேட்காம கேட்காம திறந்து ஐயா.
ரெண்டு பேர் போய் சந்திக்க போறோம். ரெண்டே ரெண்டு பேர் அவன் காய்ச்சி வர சொல்லிக்கிறேன்.
மதங்களை குழப்பாதே, மதங்களை குழப்பாதே. ஆணையாளரே, ஆணையாளரே, ஆணையாளரே.
ரெண்டு
ஆள் உள்ளுக்க இருக்கிறார், வெஹிக்கிள் நிக்குது, டிரைவர் இருக்கிறார். இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்ல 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 நான் வேற இல்ல. சரி, என்ன மூணு
சரி.
உற்சவகால எல்லைக்குள்ள, அதாவது நல்லூராண்ட தடை வலயத்துக்குள்ள பஸ் கூட இதுக்கெல்லாம் போகுமே ஒழிய அந்த தடை வலயத்துக்குள்ள இப்படி நேர் எதிர நல்லூர் கண்ணுக்கு முன்னால இப்படியான ஒரு விஷயத்துக்கு நாங்கள் இருக்கின்ற நினைக்கும் தயவு செய்து அடையா அது அனுமதி கொடுத்திருக்க மாட்டோம். இது யார் அனுமதி கொடுத்தார் என்பதை ரெண்டாம் தேதிக்கு பிறகு இதே ஆணையாளரை நான் சபையில ஒழுப்பி வச்சு கேள்வி கேட்பேன். இதே ஆணையாளர் எங்களுக்கு மேயர் ஊடாக பார்த்து சொல்லியே ஆக வேணும். அதுக்கான ஒரு முன்னேற்ற ஏற்பாடாகத்தான் சொல்றோம். இதிலே இவர்களுக்குரிய அனுமதியை சால்ஜாப்பு சொல்லுகிறார்கள், நாங்கள் கொடுக்கவில்லை, பிஆர் இல்லை யூடிஏ கொடுத்தது, அவை கொடுத்தது, இவை கொடுத்தது. அப்படியான ஆவணங்களை எங்களுக்கு, அதாவது நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட மாநகர சபை உறுப்பினர் என்ற ரீதியிலே சொல்கிறேன். இவர் இதே ஆணையாளர் எனக்கு ரெண்டாம் தேதிக்கு பிறகு இதே பதிலை சொல்லுவாராக இருந்தால் மிகவும் பெரிய போராட்டம் ஒன்றை சந்திக்க வேண்டியிருக்கும் சபையிலே என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறான ஒரு அசைவ உணவகத்தை, அதுவும் மாட்டிறைச்சி விற்பதை மாட்டிறைச்சி விற்பதை நல்லூரான் காலடியிலே அனுமதித்தது மிகப்பெரிய ஒரு சைவ துரோகம், சிவ துரோகம், இந்த குகத் துரோகம். அவர்களை ஒரு நாளும் நல்லா இருக்க விடாது. சிவன் சொத்து குலநாசம் என்பது போல குகச்சு குகத்துரோகம் சிவன் அது குலநாசம் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து என்ன அழுத்தங்களுக்கு பயந்து அல்லது எதுக்காகத்தான் அனுமதி கொடுத்திருந்தாலும் தயவு செய்து இந்த மாட்டு கடைக்கான, இது ஒரு சாப்பாட்டு கடைன்னு சொல்லல, மாட்டிறைச்சி கடைக்கான அனுமதியை நீக்குமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன்.
மாநகர சபைக்கு உட்பட்ட நல்லூர் புனிதமான பிரதேசத்திலே தற்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே ஒரு பாரியதொரு போராட்டம் அகிம்சை வழியிலே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பன்னாட்டு கம்பெனியினாலே அமைக்கப்பட்டிருக்கின்ற நீங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஒரு அசைவ உணவகம். அது அசைவ உணவகம் என்பதை சொல்வதை விட்டு அதை மாட்டிறைச்சி கடை என்றுதான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவ்வளவு தூரத்துக்கு அசைவ உணவுகள் அங்கே விற்பனை செய்யப்படுகிறது. அதை விட அது ஒரு புனித பிரதேசத்துக்குள்ளே இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாண திருவிழா, நல்லூர் திருவிழா என்றால் களை கட்ட தொடங்குகிற ஒரு கலாச்சார பூமியிலே வரிகள் போடுற இடத்துக்கு அருகிலே இவ்வாறான ஒரு செயற்பாடை செய்திருப்பது மிகவும் மனவருத்தத்திற்கு, மத நல்லிணக்கத்துக்கு இடையிலே ஒரு குழப்ப நிலை உருவாக்குவதா என்ற ஒரு கேள்வி கூட எழுகிறது. மாநகர ச மாநகர சபை ஆணையாளர் இதற்கு அனுமதி கொடுத்தாரா என்ற கேள்வி கூட மக்கள் மத்தியில் இருக்கிறது. எனவே இதற்குரிய சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இப்போது மாநகர சபை ஆணையாளரை எங்களுடைய மத குருக்கள் சந்திக்க சென்றிருக்கிறார்கள். சைவ பெருமக்களாகிய நாங்கள் ஒரு அகிம்சை வழியிலே ஒரு புனிதமான பிரதேசத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இதே கண்டி கண்டி தலதா மாளிகைக்கு அருகிலே எத்தனையோ கிலோமீட்டருக்கு அப்பாலே தான் பாலாஜி கடை இருக்கிறது. உங்களுக்கு தெரியும். அந்த புனிதமான பிரதேசம் என்று பிரகடனப்படுத்தப்பட்ட இடத்திலே எந்த ஒரு வகையிலும் அசைவ உணவகத்தை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. எனவே தயவு செய்து இந்த கடையை அகற்றுவதற்கு அவர்களாக முன்வர வேண்டும், பன்னாட்டு கம்பெனி முன்வர வேண்டும். அல்லாது விட்டால் அது சார்ந்து மாநகர சபை ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். எதிர்வருகின்ற மாதத்திலே மாநகர சபையும் கூட இருக்கிறது. எனவே அதில் இருக்கின்ற உறுப்பினர்கள், அதில் இருக்கக்கூடிய மாநகர சபையினுடைய பிரதம வேட்பாளர்கள் அதற்கு ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வருவார்களா, முன்மொழிவார்களா என்ற எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. இதற்கான ஒரு தீர்வு திட்டம் கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் எதிர்பார்த்திருக்கிறோம்.
அப்படி என்று நாங்கள் சொல்றதில்லை. மாநகர சபையின் அனுமதியை கேட்டிருப்பார்கள். உணவு கையாளுற அனுமதியை உணவு கையாளுற அனுமதியை மாநகர சபை தான் கொடுத்திருக்கும் மொழிய கடை கட்டுறதுக்குரிய அவர்கள் என்ன கடை கட்டினோம் என்னன்னு தெரியாது. ஆனா இருந்தாலும் மாநகர சபை இதுக்கு ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வர வேணும் கட்டாயமாக. இது ஒரு புனிதமான இடம் என நாங்கள் சைவ பெருமக்களாகிய நாங்கள் இந்த இன்றைக்கு மாநகர சபை ஆணையாளர் சொல்ற முடிவில தான் இருக்குது. அப்படி அவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டு திரும்பவும் மீண்டும் இதே இடத்துல இந்த கடை இருக்குமாக இருந்தால் வடகிழக்கு தழுவிய ரீதியில சைவ பெருமக்களாகிய நாங்கள் மாபெரும் போராட்டத்துக்கு முனைந்து முனைவோம் என்பதை அறுதியாக சொல்கிறோம். ஏனென்று சொன்னால் மதங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை இருக்கக்கூடிய இட இடங்களிலே குழப்ப நிலை உருவாக்குவதற்கு சிலர் முயற்சிக்கலாம். அதற்கு நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. ஆனாலும் தீர்வு திட்டம் கிடைக்க வேணும். இந்த கடை உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அல்லாது விட்டால் இந்த கடை சைவ உணவகமாக மாற்றப்பட வேண்டும். இதுதான் சைவ பெருமக்களாகிய எங்களுடைய தொழிற்பொருளாகவும் அரைகூல அரைகூவலாகவும் நாங்கள் இறுதியாகவும் இறுதி தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
குழப்பாதே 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 குழப்பாதே. அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, சட்டவிரோத உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை காவல்துறை என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத
ஏழைகளுக்கு ஒரு நியாயம்,
பன்னாட்டு கம்பெனிக்கு ஒரு நியாயமா?
அன்றாடம் காட்சிகள் நியாயம்,
பன்னாட்டு கம்பெனிக்கு ஒரு நியாயமா?
அழிக்காதே அழிக்காதே தமிழர் கலாச்சாரத்தை
அழிக்காதே அழிக்காதே தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே
அழிக்காதே அழிக்காதே தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே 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 தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே. சட்டவிரோத சிங்கள கடையை மூடு. எந்த அனுமதியும் இல்ல. போலீசாரை வெட்கப்படாத.
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா? சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா? சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா?
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை சமய விழுமியங்களையும் பின்பற்றித்தான் இங்கே இவ்வளவு காலமும் அனைத்து மக்களும், குறிப்பாக நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சிங்கள பல்தேசிய கம்பெனி இங்கே வந்து நல்லூரான் வாசலிலே மாட்டிறைச்சியையும் விற்கக்கூடிய, அசைவத்தை விற்கக்கூடிய உணவகத்தை நடாத்தி கொண்டிருப்பதை நீங்கள் இந்த பின்னணியிலே பார்ப்பீர்கள். அந்த உணவகத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் இங்கே அணிவகுத்து நிற்பதையும் நீங்கள் வெட்கக்காடான செயலாக இங்கே பார்ப்பீர்கள். அந்த அடிப்படையிலே இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய முன்றிலே ஆரம்பித்து இவ்விடத்தை வந்தடைந்து யாழ் மாநகர சபை வாசலிலே மாநகர சபையை நோக்கி எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என்ற அடிப்படையிலே எங்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்த நால்வர் யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து இவ்வளவு நேரம் அங்கே கலந்துரையாடி இருக்கிறோம். மாநகர சபையை பொறுத்தவரையிலே இந்த அசைவ உணவகம் எந்தவித அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை. அனுமதி இல்லாமல் அவர்கள் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த உணவகத்தை திறந்து செயற்பட ஆரம்பித்த பொழுது யாழ் மாநகர சபை ஆணையார் உள்ளிட்ட சுகாதார பகுதியினர் இதனை அவதானித்து இதனை பார்த்து அதற்கு அடுத்த கட்டமாக பதிமூன்றாம் தேதி ஒரு கடிதத்தை வழங்கி இருக்கிறார்கள். அந்த கடிதத்தை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கடிதம் இந்த பல்தேசிய அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதம். அனுமதி பெறும் வரை இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஆணையாளர் கையெழுத்திட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்துக்கு கூட அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையை இப்பொழுது கூட எடுக்கவில்லை. மாநகர சபை ஆணையாளருடைய அந்த அறிவுறுத்தலை கூட செவிமடுக்காத ஒரு இனவாதத்தை மதவாதத்தை தூண்டுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கிறது. அதன் பிற்பாடு தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய இரண்டாவது அறிவுறுத்தலையும் வழங்கியதன் நிமித்தம் இப்பொழுது இவர்கள் கடந்த திங்கட்கிழமை அனுமதியை வேண்டி விண்ணப்பத்தை மாநகர சபையிடம் கையளித்திருக்கிறார்கள். அதற்குரிய முதலாவது வழக்கு தாக்கல் நாளைய தினம் நீதிமன்றத்திலே நடைபெற இருக்கிறது. யாழ் மாநகர சபை தன்னுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப சுகாதார பகுதியினர் தங்களாலான நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அவர்களுடன் கலந்துரையாடும் பொழுது நாங்கள் தெரிந்து கொண்ட அந்த விடயம், அந்த அடிப்படையிலே சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உத்தரவுடன் தான் இந்த அலுவல இந்த அசைவ உணவகத்தை மூட முடியும், வேறு எந்த வழிகளிலும் மூட முடியாது என்பதையும் தெரிந்து கொண்டு அவர்கள் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமும் இல்லாமல், எந்த ஒரு விழுமியங்களும் இல்லாமல் இந்த பல்தேசிய நிறுவனம் இப்படியான ஒரு அடாவடியான ஆக்கிரமிப்பான செயலை இங்கே செய்து கொண்டிருக்கிறது. ஆக இதனை நாங்கள் சைவ அமைப்புகள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம். சைவ அமைப்புகள், சைவ மக்கள் தங்களுடைய கடிதங்களை உத்தியோகபூர்வமாக கடித தலைப்புகளிலே மாநகர சபைக்கு கையளிப்பதன் ஊடாக சமூக பொறுப்புணர்வோடு அனைவரும் நடந்து கொள்ள முடியும். முடிந்தளவு அனைவரும் இதற்கான எதிர்ப்பை சமூக வலைத்தளங்களிலும் அவர்களுடைய முகப்புத்தகத்தில் கூட அடியேன் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறேன். அந்த எதிர்ப்புகளை நீங்கள் பதிவு செய்து இதே ஒரு மக்கள் போராட்டமாக நாங்கள் சமூக ரீதியிலே முன்னெடுப்பதன் ஊடாகத்தான் நீதியை நிலைநாட்ட முடியும் என்ற விடயத்தை சொல்லி நாங்கள் இன்றைய இந்த போராட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கின்றோம். நன்றி.
அதனை நாங்கள் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். உண்மையில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண கந்தசுவாமி கோயில், நல்லூர் கந்தசுவாமி கோயிலுடைய பெருந்திருவிழா காலங்களிலே நாங்கள் தற்போது உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் தான் உற்சவ கால தொடங்கி இருக்கின்றது.
நல்லூர் கந்த பெருமானுக்கு நேர்த்தி செய்கின்ற காவடிகள் அனைத்தும் இந்த வீதியால் தான் செல்லுகின்றது. அந்த வீதியிலே இறங்கி வரும்போது இந்த இந்த வீதி முழுவதும் காவடிகள் அணிவகுத்து நிற்கும். ஆகவே இது வந்து முற்றிலும் ஒரு ஒவ்வாதமான பிரதேசமாகும், ஒரு ஒவ்வாதான செயற்பாடாகும். உண்மையில் நவீனத்துவம் என்ற ரீதியிலே ஒரு பிரதேசத்தினுடைய மக்களுடைய மனங்களையும் அந்த பிரதேசத்தினுடைய தன்மையையும் அழிக்கின்ற செயல்களை நாங்கள் கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். இந்த கடையை அகற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கவில்லை. இந்த கடை முற்றுமுழுதாக ஒரு என்ன சொல்வது ஒரு ஒரு வெஜி வெஜிடேரியன் கடையாக, அதாவது ஒரு அசைவ கடை இல்லாமல் ஒரு சைவ கடையாக இருப்பது இந்த பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து செயல்படும். ஆகவே இந்த கடையினுடைய உரிமையாளர்கள் இந்த ஒரு அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டும். அதே நேரம் யாழ்ப்பாண மாநகர சபை இதை சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து உறுத்துக்களும் அவர்களுக்கு இருக்கின்ற சட்டத்தை மீறித்தான் இந்த கட்டிடமே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சைவத்தை வைக்கப் போகிறோமா அசைவத்தை வைக்கப் போகின்றோமா என்பதற்கு அப்பால் ஒரு சட்டவிரோதமான கட்டிடத்தை எவ்வாறு நகர்த்த வேண்டும் அல்லது எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பது மாநகர கட்டளை சட்டத்திலேயே தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஆகவே உரிய நடவடிக்கைகளை கொண்டு இந்த நல்லூர் பிரதேசத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாட்டை யாழ்ப்பாண மாநகர சபை செய்ய வேண்டும். உண்மையில் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கிடைக்காத ஒரு பேறு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு கிடைக்கின்றது. நல்லூர் கந்தசுவாமி பெருமானுடைய அந்த பெருந்திருவிழாவினை செய்து காட்டுகின்ற அந்த அதனுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை கடந்த காலங்களில் நான் நினைக்கின்றேன் யாழ்ப்பாண மாநகர சபை ஆரம்பத்திலிருந்தே அந்த புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை இங்கிருக்கின்ற மாநகர முதல்வர்களாக இருக்கட்டும், மாநகர ஆணையாளர்களாக இருக்கட்டும் தொடர்ந்து தொடர்ந்து செய்து வந்தார்கள். அந்த பாரம்பரியமும் அந்த கலாச்சாரமும் இனிவருங்காலங்களிலும் தொடர வேண்டும் என்று சொன்னால் மாநகர சபை இது தொடர்பிலே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும்.
சூழலிலே மாமிச உணவகம் ஒன்றை திறந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய அநீதியான செயல். ஏன்னு சொன்னா இது ஒரு சைவ சூழல். இன்றைக்கு நேற்றில்ல, ஆயிரத்தி எண்ணூறு எழுநூறாம் ஆண்டு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னமே இந்த இடம் ஒரு மிகப்பெரிய சைவ சூழல். சைவர்கள் பிறந்து வளர்ந்து புனிதர்கள் பிறந்த இடம். ஏன்னு சொன்னா ஜோகர் சுவாமி இங்க பிறந்திருக்கிறார், நாவலர் இங்க பிறந்து சைவத்தை மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வளர்த்திருக்கிறார். என்ன பொறுத்தளவில் ஆனப்பந்தி கங்காலயம் கள்ளியங்காட்டு கங்காலயம் தான் இவ்வளவு காலமும் மாமிச உணவகம் இருந்திருக்குது. மாமிசம் சாப்பிட்றதில்ல உணவகம் திறக்கிறதை பற்றி நாங்கள் தவறு சொல்லல. ஆனால் இந்த இடத்துல அடிப்படையில வந்து ஒரு சமூகத்துக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கான ஒரு செயற்பாடைத்தான் நான் இதை கருதுறேன். ஏன்னு சொன்னா இதுக்கான அனுமதி வழங்கினவையோ அல்லது தாங்களா இதை பொறுப்படுத்தி தாங்களே நடத்த எதிராக நடத்த வழிகிட்டவையிலே மிகப்பெரிய ஒரு பிழை என்று தான் சொல்றேன். நான் உண்மையான நினைச்சேன் கடை உரிமையாளர்கள் தெரியாமல் அங்க போய் அனுமதியை கேட்டிருக்கணும். ஆனால் உரிமை வழங்க மறுக்கப்பட்ட இடத்திலே இவர்கள் இந்த இடத்துல இந்த கடையை போட்டிருக்கோம்னா மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த சைவ சூழலை கெடுக்கிற ஒரு செயற்பாடாத்தான் இருக்குது. இந்த புனித பூமியை எல்லாரும் சேர்ந்து எல்லா மதத்தவர்களுமே புனித பூமியா கருதி வார இடம் இந்த இடம்.
நல்லூர் திருவிழா நேரங்களிலே அனைத்து இன மதத்தவர்களும் வந்து இங்கே கடை போடுவினோம். ஆனால் அவர்கள் அந்த இடத்தை மிகப்பெரிய புனித பூமியாத்தான் பார்த்து தங்களோட வியாபாரத்தை நடத்தி இருக்கணும். அந்த வகையில இந்த இடத்திலே இப்படி ஒரு மாமிச உணவகம் திறந்திருக்கிறது தமிழ் சைவர்கள் மட்டுமல்ல அனைத்து மதத்தவர்களாலேயும் எதிர்க்கப்படுகிற ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இதுல இது திறப்பது பொருத்தமல்ல. ஏனென்றால் திருவிழா காலங்களில் இதுல பேரியர் போடுறாங்க. பேரியர் போட்ட இடத்துல இவர்கள் மாமிச உணவுகளை செய்து கொண்டிருந்தால் இளைஞர்களுக்கு சிறுவர்களுக்கு தெரியாது. அப்ப எங்கட நாங்கள் புனிதர்களாக அந்த அந்த நாட்களில் விரதம் இருந்து எங்களை கட்டி காத்து எங்களோட பண்பாடு கலாச்சாரங்களை காப்பாற்றுற இடத்துல வந்து இப்படி ஒரு மிக அவதூறான ஒரு செயற்பாடு நடந்திருக்குது. மன்னிக்க முடியாத குற்றம். இதுக்கான அனுமதியை வழங்கியவர்கள் அல்லது இதற்கான செயற்பாடுகளை பிழையாக செய்பவர்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது உடனடியாக இது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். இது ஒரு சைவ உணவகமாக திறந்தால் கூட மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டலாம் என்பதை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனபடியால் இதை ஒரு மாமிச உணவகம் என்பதை நிறுத்தி உடனடியாக உண்மையை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டிய கடை நிறுத்தி அவர்களுக்கான சைவ உணவகத்தை மாற்றீடாக கொடுப்பது சிறப்புன்னு நம்புறேன். நன்றி.
நீங்க வந்து பொது அமைப்பா யாரு? நீங்க பொதுவில வந்து நீங்களா?
நான் இன்றைக்கு ஒரு பொதுமகனாக தான் வந்திருக்கேன். நான் ஒரு டீச்சர், நான் ஒரு சமூக அமைப்பில் சேர்ந்தேன், நான் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தேன். ஆனால் இன்று எமது புனித பூமி கெடுக்கப்படுகிற என்ற ஒன்றில் தான் இது அரசியல்வாதிகள் செய்யலை. ஆனால் நான் இந்த சமூகத்தை சார்ந்தவள் என்ற வகையில வந்திருக்கிறேன்.